V R Knowledge AtoZ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் M O D T பத்திரம் என்றால் என்ன, அதில் என்னென்ன விவரங்கள் இருக்கும், பத்திரத்திற்கு எவ்வளவு செலவாகும், ரெஜிஸ்ட்ரேஷன் செய்த பத்திரத்திற்கான N O C, deed receipt, cancellation procedure போன்றவற்றை எல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற லேட்டஸ்ட் வீடியோஸ்க்கான அப்டேட் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
M O D T பத்திரம், அதாவது Memorandum of Deposit of Title Deed, இந்த பத்திரம் எதற்கு பயன்படுகிறது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். நீங்கள் வங்கி மூலமாகவோ அல்லது நிதி நிறுவனத்தின் மூலமாகவோ உங்களுடைய சொத்தை அடமானம் வைத்து அந்த சொத்தின் மீது கடன் வாங்குகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த M O D T பத்திரம் பதிய வேண்டும். இந்த M O D T என்னென்ன மாதிரியான தகவல்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தகவல்கள் மற்றும் உங்களுக்கு எந்த வங்கி எவ்வளவு கடன் தொகை உங்களுக்கு கொடுத்துள்ளார்கள், அந்த தொகையை நீங்கள் மாதா மாதம் எவ்வளவு அசல் மற்றும் வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்னும் தகவல்கள் அனைத்தும் இந்த M O D T இருக்கும். பொதுவாக வீட்டுக்கடன் அல்லது புதிய வீடு வாங்குபவர்கள் இந்த M O D T பதிவு செய்வதன் மூலமாக மட்டுமே வங்கியில் கடன் பெற முடியும். இந்த M O D T பதிவு செய்ய அந்த சொத்து எந்த ஊரில் உள்ளதோ அந்த ஊரின் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிய வேண்டும். இந்த M O D T பத்திரம் பதிவு செய்தவுடன் இசியில், அதாவது வில்லங்க சான்றிதழில் பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை எந்த வங்கியில் அடமானம் வைத்துள்ளீர்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். இதன் மூலம் இந்த சொத்தை அடமானம் வைத்துவிட்டு அதை மறைத்து மற்றொருவருக்கு விற்க நினைக்கிறார்கள் என்றால் அந்த சொத்தை வாங்குபவர் ஈசி எடுத்து பார்ப்பதன் மூலம் சொத்தானது அடமானத்தில் உள்ளதா என்பதை கண்டுபிடித்துவிட முடியும். M O D T பத்திரத்தில் என்னென்ன விவரங்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடன் கொடுப்பவர் மற்றும் கடன் வாங்குபவர் இருவருடைய தகவல்களும், எந்த தேதியில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் M O D T பதிவு செய்யப்பட்டது என்னும் விவரமும், இந்த சொத்திற்கு எவ்வளவு ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது என்னும் விவரமும், பெற்ற கடன் தொகைக்கு மாதம் மாதம் எவ்வளவு வட்டியுடன் தொகையை செலுத்த வேண்டும் என்னும் விவரங்களும், ஒருவேளை பணம் செலுத்தாத பட்சத்தில் சொத்தின் மீதும் சொத்தின் உரிமையாளர் மீதும் Transfer of Property Act section sixty nine மற்றும் சிக்ஸ்டி நைன் ஏயின் படி நடவடிக்கை எடுத்துக்கொள்ள சம்மதிக்கிறார் என்பதையும் இந்த M O D T குறிப்பிடப்பட்டிருக்கும்.
MODT பத்திரத்தை பதிய எவ்வளவு செலவாகும்னு பார்த்தீங்கன்னா, முத்திரை தீர்வு கட்டணமாக ஜீரோ புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் கடன் தொகைக்கு அதிகபட்சமாக ரூபாய் நாற்பதாயிரம் வரை கட்டணமும், ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக ஒரு பர்சன்டேஜ் கட்டணமாக கடன் தொகைக்கு அதிகபட்சமாக ரூபாய் எட்டாயிரம் வரை கட்டணமாக செலுத்த வேண்டும். வில்லங்க சான்றிதழிலும் நீங்கள் அடமானம் வைத்த தகவல்கள் வந்துவிடும். அதே போன்று கடனை திரும்பி செலுத்திய பிறகும் வில்லங்க சான்றிதழில் அது பதிவேற்றம் செய்யப்படும். மேலும் நீங்கள் கடனை முழுவதுமாக திரும்ப செலுத்திய பிறகு வங்கியானது உங்களுக்கு என்ஓசி என்று சொல்லக்கூடிய நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பார்கள். இந்த சர்டிஃபிகேட்டில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கியவர் முழு கடனையும் செலுத்திவிட்டார் என்பதையும், அவர் எந்த ப்ராப்பர்ட்டியை வைத்து கடன் வாங்கினாரோ அந்த முழு தகவலையும் குறிப்பிட்டு எந்த தேதியில் கடனை முழுவதுமாக செலுத்தினார் என்னும் டீட்டெயில்ஸ் அனைத்தும் குறிப்பிட்டு அவரிடம் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். இந்த என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. அது மட்டுமல்லாமல் டீட் ரிசிப்ட், அதாவது பணப்பற்று ரசீது, இதுவும் உங்களுக்கு பேங்க் சைடில் இருந்து கொடுப்பார்கள். இந்த பணப்பற்று ரசீதில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கினீர்கள் என்பதை குறிப்பிட்டு என்ஓசியில் குறிப்பிட்டது போன்ற தகவல்களை இதிலும் குறிப்பிட்டு இனிமேல் இவர் செலுத்த வேண்டிய கடன் தொகை எதுவும் இல்லை என்பதையும் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த என்ஓசி சர்டிஃபிகேட்டையும் டீட் ரிசிப்டையும் வங்கியிலிருந்து வாங்கி வைத்து கொண்டால் மட்டுமே உங்களால் இந்த எம்ஓடிடியை கேன்சலேஷன் செய்ய முடியும். அடுத்து இந்த MODT பத்திரத்தை கேன்சலேஷன் பண்ணுவது எப்படி என்பதை இப்போது பார்ப்போம். இந்த MODT பத்திரத்தை ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் கேன்சல் பண்ணிக்க முடியும். இந்த எம்ஓடிடியை கேன்சல் பண்ணுவதற்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் MODT பத்திரம், என்ஓசி சர்டிஃபிகேட் மற்றும் டீட் ரிசிப்ட், ஆதார் கார்டு, இரண்டு சாட்சிகளுடைய I D proof. M O D T cancellation செய்த பிறகு இசியில் ரசீது என்று குறிப்பிட்டு நீங்கள் செலுத்திய தொகையும் குறிப்பிடப்பட்டிருக்கும்.
இந்த Video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.